அப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு மீடியம் பட்ஜெட் போதுமே அப்படின்னு. இல்லை, அவர் எனக்கு ஹை பட்ஜெட் இருக்கலே, ஹை பட்ஜெட் கொடுங்க அப்படின்னாரு. எந்த குழப்பமும் வரக்கூடாது, எனக்கு எந்த குறையும் வரக்கூடாது, ஹை பட்ஜெட் கொடுத்துருங்க. ஸோ இந்த 8 சேனல் எனக்கு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி கேட்கணும். நான் ரிமோட்ல எந்த சேனல் வேணுமோ நான் ஆப்ரேட் பண்ணிக்கணும். அவருடைய பேர் சொல்றேன், அவருடைய மொபைல் நம்பர் தரேன். நீங்க யாராவது ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நீங்க வந்து கிளாரிட்டி நீங்க அவர்கிட்டே கேட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உண்மையிலே எனக்கு ஒரு நல்ல டாபிக், ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் ஒரு எஃப்எம் ரிலேட்டட் ஒரு ரியல் ஸ்டோரி. அந்த ரியல் ஸ்டோரிலையும் உங்களுக்கு நான் கான்டாக்ட் நம்பர், பர்சன் நேம் எல்லாமே கொடுத்துறேன். ஸோ எத்தனை சேனல் ரிசீவ் பண்றாங்க, நம்மளுடைய ஆண்டனா 12 எலமெண்ட் ஆண்டனா, இல்லை 6 எலமெண்ட் ஆண்டனா, இல்லை coaxial powered cable, low noise amplifier and power boost, இந்த செட்டப்லாம் யூஸ் பண்ணி அவங்க எத்தனை சேனல் ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக நான் கொடுக்குறேன். ஸோ சந்தேகம்னா உங்களுக்கு யாரையாவது உங்களுக்கு சந்தேகம்னா நீங்க எனி டைம் அவருக்கு கால் பண்ணிக்கலாம், கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்க என்ன மாதிரியான வேலையில் இருந்தாலும் நீங்க உங்களையே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த விஷயத்தை உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம மதுரையில் இருக்கிறோம். இந்த கஸ்டமர் அவருடைய பேர் பாருங்க, கிருஷ்ணகுமார். அவருடைய ஊர் வந்து திண்டுக்கல். திண்டுக்கல்ல நாகல் நகர்ங்கிறது அவருடைய ஊர். அவர் பாருங்க, நம்ம பிளேஸுக்கும் அவர் பிளேஸுக்கும் நியர் அபவுட் பாருங்க ஒரு 70 கிலோமீட்டர். அவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய பிசினஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விசைத்தறி வச்சிருக்காங்க. விசைத்தறி வச்சு பாருங்க, காஸ்ட்லியான புடவைகள்லாம் அவங்க ரெடி பண்ணி அவங்க தான் டெக்ஸ்டைல் அவங்க விற்கிறாங்க. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான விசைத்தறி ஓனா வச்சிருக்காங்க. காஸ்ட்லியான ப்ராடக்ட்ஸ், காஸ்ட்லியான சாரீஸ் எல்லாமே நெஞ்சு அவங்க நிறைய பேருக்கு அப்படியே நிறைய ஷாப்பு அவங்களுக்கு எல்லாமே அவங்க வந்து செலக்ட் பண்றாங்க. டைரக்டா என்ன மாதிரி கஸ்டமர் நீங்க போனீங்கன்னா கூட அவர் வந்து அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி, அருமையான வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ்லாம் தராரு. ஒரு வாட்டி நம்ம மதுரைக்கு வரும்போது எனக்கெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் காமிச்சாரு. ரொம்ப குவாலிட்டிஸ் சொன்னாரு, ரேட் சொன்னார், மிரண்டு போற மாதிரி ரேட், அருமையான ரேட். ஸோ அருமையான பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நண்பர்களே பாருங்க, அவர் நம்மகிட்ட வந்து அவர் வந்து அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பாருங்க, அந்த கைத்தறி செய்யும் போது அவங்களுக்கு ஒரு பாட்டு, அதாவது ஒரு சாங்ஸ் கேட்டுக்கிட்டே அவங்க வேலையை செய்யும் போது அவங்களுக்கு அப்படியே நல்லா இருக்கும். அதாவது ஆடிப்பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்கான்னு சொல்லுவாங்க பழைய காலத்துல பெரியவங்க, என் காதுல கேட்டிருக்கேன். அதே மாதிரி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாங்ஸ் இருக்கும்போது அவங்கள அப்படியே வேலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க அந்த எஃப்எம் வேணும், எஃப்எம் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு 4-5 சேனல் வந்தா நல்லா இருக்குமே, நம்ம அதுக்கு ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவர் ரொம்ப அப்படி இப்படிலாம் ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒன்றும் செட் ஆகல. அதாவது மதுரையிலிருந்து பாருங்க ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக செட் ஆகல. அப்படியே செட் ஆனால் கூட ஏதாவது 1-2 சேனல், அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைன்ஸா அரைக்குறையா அப்படியே கிடந்துட்டே இருந்திருக்குது. அப்படியே அவருக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம சேனல் என்னைக்கே ஒரு நாள் அவர் யூடியூப்ல நம்ம சேனலை பார்க்கும்போது ஒரு நாள் அப்படியே நேராக அப்படியே நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தார். அண்ணா, எனக்கு இந்த மாதிரி எனக்கு எஃப்எம் பக்காவாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். மதுரையில் இருக்கக்கூடிய மதுரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 சேனல் இருக்குது. அதில் 8 சேனல்ல எப்பவுமே ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு சேனல் எப்பவுமே ப்ரோக்ராம் இருக்காது, எப்பமாவது ஒருக்கா வரும். அது சப்ஸ்டியூட் மாதிரி வச்சிருக்காங்க, தேவைப்படும் போது யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த 8 சேனல் எனக்கு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி கேட்கணும். நான் ரிமோட்ல எந்த சேனல் வேணுமோ அதை ஆப்ரேட் பண்ணிக்கணும். என்னுடைய பணிகள் அது பாட்டுக்கு நடக்கணும். நம்ம தோழர்கள், நம்ம தொழிலாளர்கள் எல்லாருமே சந்தோஷமா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு விருப்பமான பாடலை கேட்டு, விருப்பமான சேனல்ல விருப்பமான பாடல் நிகழ்ச்சியை கேட்டு சாயங்காலம் வரைக்கும் நல்லா வேலை பார்க்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஆண்டனா 70 கிலோமீட்டர், அவர் 70 கிலோமீட்டர்ல இருக்காரு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு மீடியம் பட்ஜெட் போதுமே அப்படின்னு. இல்லை, அவர் எனக்கு ஹை பட்ஜெட் இருக்கலே, ஹை பட்ஜெட் கொடுங்க அப்படின்னாரு. எந்த குழப்பமும் வரக்கூடாது, எனக்கு எந்த குறையும் வரக்கூடாது, ஹை பட்ஜெட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட் அவர் 4500 பட்ஜெட் போயிட்டார். ஸோ நண்பர்களே பாருங்க, அவர் இப்போ வாங்கிட்டு போய் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஆச்சு. அவர் வந்து மாட்டிருக்காரு. அவர் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது சில சில பிரச்சனைகள் வைங்களேன், அதுக்கு எல்லாத்துக்குமே அவருக்கு ஃபோன்லேயே நம்ம டைரக்ஷன் கொடுத்துருந்தோம். இப்போ அவர் நேற்றுக்கு மாட்டிருக்காரு. மாட்டி முடிச்சு இன்னைக்கு தான் எனக்கு கால் பண்ணார். அண்ணே சூப்பராக இருக்குண்ணே, நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இப்போ என் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. 8 சேனல்னே நச்சு நச்சு நீ கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி வருதுனே, அமர்க்கலமா வருதுனே, ரொம்ப சூப்பரா இருக்குனே அப்படின்னாரு. ஸோ பாருங்க நண்பர்களே, இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. மதுரையிலிருந்து அவர் 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஸோ இதுல பாருங்க, இன்னும் அவர் 100 கிலோமீட்டர் தள்ளி இருந்தா கூட இதே குவாலிட்டி இதே கிளாரிட்டிக்கு இந்த செட்டப் வந்து வேலை செய்யும். அந்த மாதிரி அமைப்பு கொண்ட விஷயத்தை அவர் வாங்கியிருக்காரு, அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இந்த மாதிரியான செட்டப் வேணும், நீங்க எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து நீங்க வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ல இருக்கிறீங்களா, இல்ல 200 கிலோமீட்டர்ல இருக்கிறீங்களா, அவங்க எல்லாருமே இதை சூப்பரா அவைல் பண்ணிக்கலாம். அவருடைய பேர் சொல்றேன், அவருடைய மொபைல் நம்பர் தர்றேன். நீங்க யாராவது ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நீங்க வந்து கிளாரிட்டி நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம். அவருடைய பேர் கிருஷ்ணகுமார், திண்டுக்கல் நாகல் நகர், டெக்ஸ்டைல் பிசினஸ், விசைத்தறி ஓனா வச்சிருக்காங்க. அவருடைய மொபைல் நம்பர் பாருங்க நண்பர்களே, 8610205187, 8610205187. ஸோ நண்பர்களே, இதை பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளோட தொடர்பு கொள்ளலாம். ஏதாவது கிளாரிட்டி வேணும்னா அவர்கிட்ட கேட்டேன், சார் ஏதாவது உங்க நம்பரை கொடுக்கலாம் சார், கண்டிப்பா கொடுங்க சார், இதனால என்கிட்ட கேட்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. அந்த காரணத்துக்காக தான் நம்ம கொடுப்போம். யாராவது கொடுக்க வேணும்னு சொன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கும், அதனால சில டென்ஷன் வரும், நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. இவர் பர்பஸாவே யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு என்னோட நம்பரை நீங்க ஷேர் பண்ணுங்க சார்னாரு. ஸோ டீட்டெயில் சொல்லியிருக்காரு. ஸோ நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வேணும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.